கேவலமான ஒரு டாஸ்க்லாம் எதுக்குடா டார்கெட் பண்ணி கொண்டு வரீங்க? அதுவும் அவங்களுக்கு அர்ச்சனாக்கு டார்கெட்டு. இதுல வேற இந்த லட்சணத்துல நீ ஜெபிக்கலைன்னா எதுக்குடா, ஜெபிக்கிறவங்களாச்சும் வழி ஒண்ணும், நீ ஜெபிக்காதவங்களுக்கு அப்படியே தூக்கி கொடுத்துட்டு போவ, அதை நாங்க பார்த்துட்டு சும்பைங்களாட்டம் உட்காந்துருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டாஸ்க் ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோவும் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க, எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அர்ச்சனாவை செய் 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 செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம வீக்கெண்ட்ல இருந்து. என்னன்னா அவங்க வந்துட்டு லீடிங்ல நிறைய இருக்காங்க, மாயா லோல இருக்காங்க. ஐயோ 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 அதனாலேயே தூக்கி கொடுத்துருவாங்க போல இருக்கு. இந்த மாயா வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி, அதுக்கு நீ அப்படியே கொடுத்துட்டு போயிடலாம்டா நான் சொல்ல போனா. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். நீ ஜெயிக்கிறவங்களுக்கு வழி விட மாட்டேங்கிற, நீ ஒருத்தனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதானே, ஏன் கொடுக்காம இருக்க அப்படிங்கிற மாதிரி. அது ஐயோ ரொம்ப பண்றாங்கப்பா அச்சா, உன்னை நாங்க தான் காப்பாத்தணும், எங்க மேல சப்போர்ட் இருக்கு, ஆனா உள்ள இருக்கவங்க என்ன கோல்மால் பண்றாங்கன்னே தெரியலையே, இல்ல அவங்க எதுவும் ரொம்ப இதா பண்ணிட்டாங்களா மாயாக்கு? மாயா எதுவும் பிஆர் அங்க எதுவும் போட்டிருக்கியா மாயா? சொல்லிரு மாயா. ஐயோ ஐயோ உன்னை வச்சுக்கிட்டு அவங்க விளையாடுற விளையாட்டு இருக்க. அதுலயும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஒரு டாஸ்க் நடந்துச்சு. என்னன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவா போட்டுச்சு. நானே ஐயோ என்னடா அது இவ்வளவு பெரிய டாஸ்க்கு, செம்ம டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தனே அட்டாக் பண்றாங்களே. உம் ஏன்னா லீடிங்ல இருக்கனால ஒருத்தனே அட்டாக் பண்ணி அவங்கள காண்டாக்கி அப்புறம் மக்கள் மத்தியில அப்படியே ஒரு பொருளியை கிளப்பி விட்டோம்னா வச்சுக்கோங்களேன், ஆஹ் நடந்துடும். ஆஹ் என்ன நடந்துச்சுன்னா இப்போதைக்கு வந்துட்டு ஒரு மத்தவங்களை பத்தி ஒரு ஒரு இது மாதிரி சொல்றது மாதிரி அந்த டாஸ்க்கு எப்படின்னா வச்சுக்கோங்களேன், இப்ப மத்தவங்க கேமை விட என் கேம் பெருசு, நான் நல்லா விளாட்றேன், நான் அவங்கள்ட்ட இது நெகட்டிவ், நான் இப்படி இருப்பேன், நான் இப்படி நல்லா விளாடுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆனா டார்கெட் பண்றது யாருன்னா நம்ம அர்ச்சனாவை தான் டார்கெட் பண்றாங்க. நம்ம தலைவி டைட்டில் வின்னரை தான் டார்கெட் பண்றாங்க. நேத்தே நான் சொன்னேன், அவங்களுக்கு வந்து டைட்டில் வின்னர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா சாமி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு டைட்டில் வின்னரே கிடைக்க விடாம தான் பண்றாங்க. பரவாயில்ல மாயா, ஐயோ மாயா செம, நீ விட்டா அப்படியே உனக்கு உன் பின்னாடியே வந்துருவாங்க போல இருக்கு எல்லாம். ஆனால் ஓட்டிங்ல நீ கம்மியா தான் இருக்க, ஆனா உனக்கு மட்டும் கொடுத்தாங்க கமலு கிளி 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 தான். அப்புறம் பாத்துக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஒன்று நடந்துச்சு. அது என்னன்னா ஆஹ் அது மாதிரி ஒருத்தவங்க உங்களை விட நான் கேம் நல்லா சூப்பரா விளாடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கே டாஸ்க்கு. அண்ட் அதை பத்தியும் சொல்லணும். அதுல என்ன நடந்துச்சுன்னா நம்ம மாயா இருந்துகிட்டு நம்ம விஷ்ணுவை டார்கெட் பண்ண, ஏன்னா விஷ்ணுவுக்கும் மாயாவுக்கும் கொஞ்சம் இப்ப எகென்ஸ்டா போயிட்டு இருக்கு, அதனால அவங்கள டார்கெட் பண்ண. நம்ம என்னன்னா அவர் வந்துட்டு நீட் கேம் விளாட்றாப்ல, எந்த ஒரு ஒரு எப்படின்னா ஒரு அடுத்தவங்களை கீழே தள்ளி விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு நோட்டீஸ் போடுறாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம மணி மணி யாரை டார்கெட் பண்றா? டேய் நீலாம் அவங்களெல்லாம் டார்கெட் பண்றதுக்கே நீ வரக்கூடாதுடா, சத்தியமா சொல்றேன். நீ எப்படிடா உள்ள வந்தங்கிற மாதிரி, நீ எப்படிடா நாலு நாள் உள்ள இருந்த அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்டு. ஐயோ, இந்த ஒரு வாரத்து நாலு நாள்ல இருந்ததே நீ டவுட்ரா, இந்த வாரம் வீக்கெண்ட்ல இருந்ததே உனக்கு டவுட்டு, நீ எல்லாம் ரெண்டு வாரத்துல போக வேண்டியவன்டா, உன்னை யாரா வச்சிருக்க சொன்னதுன்னு உனக்கு வேற எதுவும் சப்போர்ட் எதுவும் இருக்குதாடா அப்படிங்கிற மாதிரி தான் தலை வலிப்பா. ஐயோ, இந்த ப்ரோமோ பார்த்ததுல இருந்தே தலைவலி. உம் அதுக்கப்புறம் நம்ம தினேஷ் ப்ரோ சொன்னாப்ல, தினேஷ் ப்ரோ வந்துட்டு நம்ம அர்ச்சனாவே டார்கெட் பண்றாங்க. உனக்கு அர்ச்சனாவை பிடிக்காது சொல்ல போனா, ஆனா ஏன் நடிக்கிற, தங்கச்சி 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 தங்கச்சின்னு நடிக்கிறாப்ல. டேய், ஒண்ணு நடிக்கிறீன்னா பேசாம இருக்கணும், அதை விட்டு புட்டு நீ பட்டுக்கா தங்கச்சி தங்கச்சி இது எடுத்து வா தங்கச்சி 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 அப்படிங்கிற மாதிரி இழுத்துட்டு போற. எதுக்கு அவங்களே நீ டார்கெட் பண்ற? சொல்ல போனா டார்கெட் பண்ணி உனக்கு என்னடா வரப்போகுது? நீ டார்கெட் டார்கெட் டார்கெட், நீ உண்மையை சொல்ல வேண்டியதுதானே. யார் என்னோட நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. மாயா நல்லா விளையாட மாட்டா. அண்ட் அதை பத்தி நீ வந்துட்டு அவங்கள்ட்ட வந்து ஒரு குறை சொன்ன பாரு, அவங்க வந்துட்டு ஒரு எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஒரு சென்டிமெண்ட் போயிடுறாங்க. அப்புறம் நீ திட்டினா சென்டிமெண்ட் போக மாட்டியா? அது பொண்ணுடா, நீ பையன், நீ அதுவும் அதான் முட்டி செத்த மாதிரி நின்னுகிட்டு இருக்கிய. அடுத்து வந்துட்டு நம்ம Vijay ப்ரோ வந்துட்டு Vijay யும் Archana வும் சொன்னாங்க என்னன்னா, ஆஹ் ஆஹ் நீ வந்துட்டு அவங்க வந்துட்டு பேக் பேஜையும் எடுத்துட்டு போக மாட்டேங்கிறாங்க. நான் தெளிவா விளையாடுறாங்க. அப்ப தெளிவா விளையாடாம மயிராட்டம் விளையாடுவாங்களா? தெளிவா தான்டா விளையாடணும். பேக் பேஜை சுமந்துக்கிட்டு நம்ம சுமந்துக்கிட்டே அலையணுமா? பேக்கை தெளிவா தான் விளையாடணும். நீ சொல்றதை நான் ஏத்துக்கணுமா? என்னங்காடா டேய், டார்கெட் பண்ணிட்டீங்க, பண்ணுங்க பண்ணுங்க.